கண்ணம்மா இந்த வார்த்தைக்குள்ள ஏதோ ஒரு மேஜிக் இருக்குங்க. அதனாலதான் இன்று வரைக்கும் பல காதல் பாடல்கள்ல இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அழுகணி சித்தர் இவர்தான் முதன் முறை இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். ஆனா பாரதியார் தான் இந்த வார்த்தையை பிரபலமாக்கினார். சுட்டும் வீடி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. பாரதியார் கண்ணன் பாட்டுல கண்ணனை காதலியா உருவகிச்சு பாடும்போது அவருக்கு ஒரு பெண்பால் பெயர் கொடுக்கணும் இல்லையா, அதுதான் கண்ணம்மா. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. பராசக்திய ஒரு பெண் குழந்தையா பாவிச்சு பாடும்போது கூட நம்ம மகாகவி கண்ணம்மா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இன்னொரு இடத்துல நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா அப்படின்னு பாடுவார். அந்த இடத்துல பராசக்திய கண்ணம்மான்னு கூப்பிட்டு என்னுடைய குலதெய்வமே அப்படின்னு பாரதியார் பாடுறாரு.